வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த குட்டி வந்து நேற்று காலையில் நான் போஸ்ட் பண்ணியிருந்தேன் இல்லையா, பெருமாநல்லூரில் ஷெல்டருக்கு வெளியே ஒரு கால்வாய்க்குள்ளே யாரோ கொண்டாந்து பெண் குட்டியை தூக்கி வீசிட்டு போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நானும் சசிகலாவும் ரெஸ்கியூ பண்ணியிருந்தோம். அந்த வீடியோவை போஸ்ட் பண்ணியிருந்தேன். இந்த வீடியோவை பார்த்துட்டு ஒரு சகோதரர் எனக்கு நாளைக்கு நேற்று ஈவினிங் தான் கால் பண்ணார். கால் பண்ணி, சிஸ்டர் இந்த குட்டி எனக்கு இருக்கா அவைலபிளா அப்படின்னு. ஆ இருக்குப்பா அப்படின்னு. நான் தஞ்சாவூரில் இருக்கேன், எப்படிப்பா அப்படின்னு கேட்டால், தஞ்சாவூர்னு வந்து கூட நான் எடுத்துக்கிறேன் சிஸ்டர், எனக்கு அந்த குட்டியை கொடுக்கறதா இருந்தால் சொல்லுங்கள், ஃபீமேல் டாகுப்பா அப்படின்னா. ஃபீமேலாக இருந்தாலும் பரவாயில்ல, நான் ஸ்டெர்லைஸ் பண்ணி வேக்சினேஷன் போட்டு வச்சுக்கிறேன் சிஸ்டர். யாரோ ஒருத்தங்க தாயை பிரித்து அனாதையை தூக்கி வீசிட்டு போனாங்க இல்லையா, அந்த குட்டிக்கு நான் ஒரு லைஃப் கொடுக்கலான் இருக்கேன். பாருங்கள், எந்த குட்டி எங்கே இருக்கணுன்றது கடவுளுடைய அனுகிரகம் தான் சொல்லுவாங்க. இந்த பிள்ளைக்கு ஒரு லைஃப் கொடுக்கணுன்றது என் மனசுக்குள்ளே தோணிகிட்டே இருக்குது. கண்டிப்பாக இதை நான் வந்து எடுத்துக்கிறேன் அப்படின்னாரு. எத்தனையோ கிலோமீட்டர் இருக்குப்பா, எப்படி வருவீங்கன்னா, நான் வண்டி வச்சோ கார் வச்சோ எப்படியோ கூட வரேன் சிஸ்டர், ஆனால் எனக்கு இந்த குட்டி வேணும், நாளைக்கு காலையில் உங்கள் முன்னாடி நிற்பேன்னாரு. அதே போல் நைட்டோட நைட்டாக கார் எடுத்துக்கிட்டு கிளம்பி வந்து காலையில் அஞ்சு மணிக்கு கால் பண்ணுறாரு. உடனடியாக ஷெல்டருக்கு அனுப்பிட்டோம். அவங்க சசிகலாவும் பிரியவே மனசு இல்லாமல், ஏன்னா ஒரு நாள் தான் அந்த குட்டி நம்ம கையில் இருந்தா, பிரியவே மனசு இல்லாமல் அந்த குழந்தைய அவர்கிட்ட அடாப்ஷன் கொடுத்துட்டாங்க. ரொம்ப வீரபாண்டி அவரோட பேர், எல்லாருமே அவரை விஷ் பண்ணுங்க. ஏன்னா எவ்வளோ பெரிய மனசு பாருங்களேன், பெண் குட்டியவே எல்லாரும் வெறுக்கிற இந்த காலகட்டத்தில் பெண் குழந்தைய எடுத்துகிட்டு போய் வளர்க்கணும்னு முன் வந்திருக்காரு இல்லையா, அவரை கண்டிப்பாக எல்லாருமே வாழ்த்தணும் ஃப்ரெண்ட். தவிர ஏன் இந்த பெண் குட்டியவே நீங்கள் இவ்வளோ ஆர்வமாக கேட்குறீங்க அப்படின்னு நான் கேட்டதுக்கு அவர் சொன்னது, எங்கேயோ வேண்டான்னு சொல்லி குப்பையில் வீசிட்டு போனாங்க இல்லையா அனாதையா, இந்த பெண் குழந்தைக்கு நான் ஒரு லைஃப் கொடுக்கும்போது குப்பையில் இருந்தது இனிமேல் கோபுரத்தில் இருக்க போகுது, இது எப்படி லைஃபோட வாழ போகுதுன்னு பாருங்க. அவ்வளோ நல்லா நான் வளர்த்துட்டு உங்களுக்கு அப்டேட் தருவேன், உங்கள் வீடியோஸ்லாம் நான் பார்த்துட்டு இருக்கேன் சிஸ்டர். என்ன கடைசியாக வந்த நேரத்துக்கு உங்களை பார்க்க முடியல, அது ஒன்று தான் வருத்தம், ஆனால் கண்டிப்பாக இன்னொரு நாளில் உங்களை நிச்சயமாக சந்திப்பேன் அப்படின்னு சொன்னார். முகமறியாத அந்த சகோதரன் நான் மனசார வாழ்த்துறேன். எங்கே இருந்தாலும் அந்த குழந்தையும் நல்லா இருக்கணும், இந்த குழந்தைய தத்தெடுத்த அந்த வீரபாண்டியன் சகோதரரும் நல்லா இருக்கணும்னு நான் வாழ்த்துறேன். எனக்கு ரொம்ப பெருமையாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்குங்க. தஞ்சாவூர் எங்கே, திருப்பூர் எங்கே, நல்லா இருக்கட்டுங்க அந்த குட்டியை, வாழ்த்துங்க.